பேலன்ஸை போகணும். ரயில் தண்டவாளம் இருக்கு, ரெண்டு தண்டவாளமும் கரெக்டாக இருக்கணும். அப்போதான் என்ன போகும், ரயில் போயிட்டு இருக்கும். ஒன்று இருக்குது ஒன்று இல்லைன்னா போக முடியாது. அதான் சொல்றாரு, வெறும் ஆசீர்வாதம் என்பது அது வேற. இந்த ஆசீர்வாதத்திற்கு பின்பாங்க ஒரு காரியம் இருக்கிறது இல்லையா? அதான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், மரத்தில் இருக்கிற வெறும் பழத்தையே பார்த்துருக்க கூடாது. மரத்துக்கு கண்ணுக்கு தெரியாத மறைஞ்சிருக்கிற வேர்களை பார்க்க வேண்டும். இது இவ்வளவு அழகா பச்சை பச்சைன்னு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இவ்வளவு பூத்து இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இவரு பழங்களை காய்க்கிறதுக்கு காரணம் என்ன? உன் கண்ணுக்கு தெரியாமல் மண்ணுக்குள்ளே எங்கெங்கே இருக்கிற சத்துக்களை தண்ணீரை உறிஞ்சி இலைகளுக்கும் கிளைகளுக்கும் அனுப்பி கொண்டிருக்கிறது. நான் சொல்றேன், ஆசீர்வாதம் என்பது வெளியே பார்க்கும், ஆனால் அந்த ஆசீர்வாதத்திற்கு பின்பாக இருக்கிற இவ்வளவு பெரிய பாடுகளை யாரும் உலகம் என்ன பண்றதில்ல, பார்ப்பதே கிடையாது. ஒரு பையன் ஜெயிச்சு மாநில லெவலில் வந்துடுறான் அல்லது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்துடுறான். அவனை போய் நீங்கள் கேட்டு பாருங்க, நீங்கள் எப்படிப்பா இவ்வளோ மார்க் வாங்கன்னு சொல்லி கேட்டு பாருங்க. கரண்ட்டே இல்லாதப்ப விளக்கு வச்சு இருந்திருப்பான். எல்லாம் தூங்குறப்ப என்ன பண்ணியிருப்பான், அவன் முழிச்சு இருந்திருப்பான். எல்லாம் 8 மணி நேரம் தூங்கும்போது அவன் 1 மணி நேரம் தூங்குறது கூட என்ன இருந்திருக்காது, டைம் இருக்குது. ஏன்? மனதில் விசுவாசம் எப்படி உந்தி தள்ளுகிறதோ, வாழ வேண்டும் ஜெயிக்க வேண்டும் என்கிற ஒரு வெறி மனதிலே வந்துச்சுன்னா தூக்கத்தை பெருசா பெருசா குளிக்கிறதுக்கே டைம் இருந்திருக்காது, பல்லு துலக்கிறதுக்கும் டைம் இருந்திருக்காது. பார்த்துருக்கீங்களா? வேக வேகமாக சாப்பிட்டு ஓடிடுவான் நின்றுட்டு. ஏன்? பின்னாடி இந்த பாடுகளுக்கு பின்பாக அவன் ஜெயிக்கிறதுக்கு பின்னாடி நீங்க கேட்டீங்கன்னா இதெல்லாம் அடுக்கடுக்கா என்ன பண்ணிட்டு இருப்பான், சொல்லி கொண்டே வருவார்கள். இயேசுவை இந்த ரட்சிப்புக்கு பின்னாடி கேட்டீங்களா இதெல்லாம் நடந்திருக்கும். அதனால தான் சொல்றேன், ஒரு சபைக்கு பின்பாக நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால் கவனிங்க, யாரோ ஒருத்தன் சம்பாதிச்சுக்கிறத போய் ஆள்றது ஈஸி. பார்த்துருக்கீங்களா? யாரோ ஒருத்தன் சொத்துக்களை ஏமாத்துறது ஈஸி. ஆனால் கஷ்டப்பட்டு அந்த சொத்துக்கள் எப்படி வந்ததுன்னு கேட்டு பாருங்க. ஒவ்வொரு விசுவாசியையும் ஒரு ஊழியக்காரன் போய் சந்திக்கும் பொழுது எடுத்த உடனே எல்லாம் சர்ச்சைக்கு வரேன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க கட்டாயமாகவே. ஒரு மனிதனுடைய உள்ளத்தை பண்படுத்துவது என்பது சாதாரணமான விஷயமே கிடையாது. இவ்வளவு பல முறை அவர்களை சந்தித்து பல பாடுகள் பட்டு அவர்களை ஞானஸ்தானம் வரையிலும் கொண்டு வர வைக்கிறது என்றது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுக்கு பின்பாக அவர்களை போதித்து தசம்பாகம் கொடுக்கிற அளவுக்கு வந்திருக்கு வைக்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆனால் யாரோ கஷ்டப்பட்டதை எடுத்து கொண்டு போய் நடத்துவது ஈஸியான ஒரு காரியம். தேவன் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். அதான் சொல்றாரு, அது தாமதித்தாலும் என்ன பண்ணாது, பொய் சொல்லாது, அது முடிவிலே விளங்கும்.
அதெல்லாம் சொல்றேன், நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் கூட சொன்னேன், நைட் பேசிட்டு இருக்கும்போது, இன்னைக்கு ராத்திரி இருக்கு, கும்மு இருட்டா இருக்கு, ஆனால் உங்க வாழ்க்கை முழுவதும் இருட்டவே இருந்துருன்னு நினைச்சிடாதீங்க. 12 மணி நேரத்துக்கு பின்னாடி ஒரு வெளிச்சம் என்று ஒன்று இருக்கிறது. அதான் சொன்னேன், ஒருத்தனை ஜெயிலில் போறதுக்கு ஒரு வழி இருந்துச்சுன்னா அதுல இருந்து ரிலீஸ் பண்றதுக்கும் ஒரு வழியை வைத்திருக்க தேவன் சொல்லுகிறார், திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட உன்னை அனுமதிக்க மாட்டேன். நடப்பதெல்லாம் பார்த்துட்டு இதுதான் முடிவு அப்படின்னு உங்க மனசுல ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. ஆண்டவரே, இன்றைக்கு நடக்கிறது நாளைக்கு எனக்கு சாத்தியக்கூறமாய் மாறு காரியங்களை நீர் வைத்திருக்கிறீர். அதான் சொல்றேன், விசுவாசிக்கிறவன் பதறான். எல்லாம் சொல்லுங்க, விசுவாசிக்கிறவன் பதறான். பதறான்னா என்ன தெரியுமா? அந்த விசுவாசம் இல்லாத டப்பு டுப்புன்னு முடிவு எடுத்துருவான். பார்த்துருக்கீங்களா? டப்புன்னு ஓடுவான், கத்தி எடுப்பான், அதை பண்ணுவான், இதை பண்ணுவான், எங்கேயோ போய் ஜெயிலில் லாக்காகி உட்காந்துருப்பான். கொஞ்சம் தாமதிச்சாவே போதும், கொஞ்சம் நூட்டல் பண்ணி விட்டாவே போதும். அதான் சொல்லுவாங்க, கொஞ்சம் பொறுமை இருப்பான், அவசரப்படாத, கொஞ்சம் தாமதி, எதிர்பார்க்கிறது நடக்கும் நிச்சயம். அந்த வித்தின் செகண்ட் தான். இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு ஆயுள் தண்டனையா தூக்கு தண்டனையா இருக்கிறது காரணம் என்ன? இந்த வித்தின் செகண்ட்ல நடந்தது தான். எல்லாத்தையும் தாமதிக்க வேண்டும். ஆண்டவரே, இன்றைக்கு இதை செய்த பிசாசு நாளைக்கு இதை ஆப்போசிட்டா மாத்தி தருகிற தேவன் என் கூட இருக்கணும். தாமதி, ஆனா பொறுமையா இருக்கணும். கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் காலங்கள் ஆகும். மனது தேவ வார்த்தையில ஆழமா இருக்கணும், உறுதியா இருக்கணும். இதெல்லாம் நீங்க இருந்துட்டியாவே ஒரு நாள் என்ன பண்ணிடலாம், ஜெயிச்சிடலாம். அதான் சொல்றாரு, அதிகமாய் பாருங்க, ஆழம் இல்லாத இடத்தில் விதைகள் விழுந்ததினால், கீழே மண்ணுக்கு கீழே பாருங்க, ஒரு அடி தான் மண் இருக்குது, அது கீழே என்ன இருக்குது? கற்பாறை இருக்கிறது. ஆழம் இல்லாத இடத்தில் விழுந்ததினால் சீக்கிரம் மேல வந்துருச்சு. ஆனா வேற எங்க போல? கீழே போல. வேறு கீழே போகாததுனால மேல சீக்கிரம் வந்ததுனால வெயில் தாக்கங்கள் அதிகரிக்கிறதுனால கவனிங்க, அது ஈரப்பதமான இடத்தில் போய் வேறு உண்டாதனால மேல தாக்கம் தாங்க முடியாம என்ன ஆயிருது? கருகி விடுகிறது. நல்லா சொல்றேன், ஒருவன் கிறிஸ்துக்குள் ஆழமான விசுவாசமா இருந்தால் எவ்வளவு பாடுகள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாம் தாங்கி கொண்டு ஒரு நாள் ஆண்டவர் சொல்றாரு, கிறிஸ்து உடனே அவர் மகிமைப்பட்டார் என்றால் நீங்களும் மகிமைப்படுவது உறுதி. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுவோம்.